ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு நாற்பத்தி ஏழு. குருவின் சேவை செய்வது எப்படி என்ற சந்தேகம் உங்களுக்கு தோன்றலாம். சேவை என்பது மிகவும் புனிதமானது. விருப்பம் இருந்தால் செய்வது, இல்லையேல் விட்டு விடுவதற்காக செய்வது என்பதை சேவை என்று கருத முடியாது. என் உடல் குருவினுடையது. என் உடல், மனம், புத்தி குருவின் ஆதீனத்தில் உள்ளன. நான் சுதந்திரமானவன் அல்ல என்ற பாவத்துடன் குரு சேவை செய்பவர்கள் தன்யமானவர்கள். நன்மை தீமையை அறிந்தவர் குரு. குரு எதை சொல்கிறாரோ அதுவே நன்மை விளைவிக்கும். நம் மேன்மையை நாடுபவர் குரு மாத்திரமே. ஆகையால் குருவிடம் வினயம், நம்பிக்கை, பொறுமை, சகித்து கொள்ளுதல் முதலானவற்றைக் கொண்டு தெரியாத விஷயத்தை மிக்க வியனத்துடன் தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். குரு பிரத்யேகமாக உபதேச வழியை மேற்கொள்ள மாட்டார். குருவின் ஒவ்வொரு வார்த்தையையும் சாதாரணமாக சொல்லும் விஷயங்களையும் ஸ்ரத்தையுடன் கேட்டு அதனுடைய சாரா அம்சத்தை மூட்டை கட்டி கொள்ள வேண்டும். குரு என்ன சொல்கிறார் கேட்க வேண்டுமென்ற சகோர பறவை போன்று எதிர்பார்த்திருந்து கடமை உணர்வுடன் குரு சேவை செய்து வந்தால் குரு நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். குருவிற்கு கோபம் ஏற்படுமானால் சிவபெருமான் கூட ஒன்றும் செய்ய முடியாது. குருவிடம் வினயம் நன்மையை உண்டாக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.